வணக்கம், நான் Vanaja Manivannan பேசுகிறேன். இன்றைக்கி அரிசியில் ஹவுஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம். ஹவுஸ் பண்ணுறதுக்கு நான் இந்த சைஸ் அளவு கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இது 2 பேருக்கான அளவு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராகவே ஊற வச்சு அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசி ஹவுஸு செய்யறதுக்கு தேவையான பொருள் அரிஞ்சு வச்சுருக்கேன். 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 15 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 6 மிளகா, 6-7 மிளகா அறுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி, துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தாளிக்கணும் வாங்க. அரிசி ஹவுஸ் செய்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஜாஸ்தியாக விட்டுக்கோங்க, நான் கம்மியாக தான் விடுவேன். நீங்கள் ஜாஸ்தியாக விட்டுக்கோங்க. தேவையான அளவு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டுருங்க எடுத்து வச்சது. இது கூட காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கருவேப்பிலை போட்டுரு. பூண்டு தட்டி வச்சிருக்கிறத போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வாசமாக இருக்குது. இது கூடவே எடுத்து வச்ச துவரம்பருப்பை போடுங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. துவரம்பருப்பு கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விடுங்க. துவரம்பருப்பு நிறம் மாறிடுச்சு, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை நல்லா சேர்த்து பொன்னிறம் மாறுற வரைக்கும் வறுத்து விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த டைமில் இந்த அளவு அரிசி எடுத்ததுனால இதில் வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. 2 கிளாஸ் ஊற்றியாச்சு. இது ஒரு 3வது கிளாஸ். இது நல்லா இப்போ கொதிக்கணும். தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. கழுவி வச்ச அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். அரிசி ஃபுல்லாக போட்டாச்சு பாருங்கள். இது இப்போ நல்லா வேகட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 20 மினிட்ஸ் வேகட்டும். அரிசிக்கு தகுந்தாப்புல தான் அது வேகும். அதனால் ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டு நம்ம இறக்கணும். அரிசி ஹவுஸுக்கு கடைசியாக போட வேண்டியது கொத்தமல்லியும் தேங்காய் துருவலும். தேங்காய் துருவல் நீங்கள் நிறையாவே போடுங்க, நான் கம்மியாக போட்டிருக்கேன். இது லாஸ்ட்டாக போட்டு இறக்கணும். இப்போ பாருங்கள், அரிசி ஹவுஸு வெந்துடுச்சு. நல்லா ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த டைமில் கொத்தமல்லியை நல்லா தூவி விடுங்க. மேலேயே தேங்காய் பூவையும் போட்டுருங்க. நல்லா நீங்கள் நிறையாவே போடுங்க. நான் கொஞ்சமாக தான் போடுவேன், அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் நிறையாவே போட்டு நல்லா கிளறி விடுங்க.
நல்லா இப்படி நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் பூவெல்லாம் ஃபுல்லாக கீழே இருக்கிற இதுக்கெல்லாம் போகணும், ரைஸ்க்கெல்லாம். அதனால் நல்லா கிளறி விடுங்க. நல்லா பழிச்சு பாருங்கள். நல்லா இப்படி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து ரெசிபி பாருங்கள், நல்லாயிருக்கும். அரிசி ஹவுஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அரிசி ஹவுஸுக்கு தொட்டுக்க நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட ஊறுகாய் தொட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி காய்ங்க ஃப்ரை பண்ணி தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேன்றீங்க. சகோதர சகோதரிகளே, எனக்காக ஒரு லைக் போடுங்க. நன்றி.